மண்மதரின் முகவரி பிளாட்டோ மண்மதரின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் மருந்து மாத்திரைகளுக்கு கட்டப்படாத வலைப்பு அடிக்கடி கீழே விழுந்து காயங்கள் பொருளாதார வசதியற்ற சூழலில் இருந்த சிறுமி நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர் ஷியாமிடம் பரிந்துரைக்கப்பட்டார் நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் ஷியாம் பரிசோதனை செய்த போதே சிறுமியின் பிரச்சனையை சரி செய்ய அறுவை சிகிச்சை மட்டுமே ஒரே வாய்ப்பாக இருந்தது பல்வேறு அறுவை சிகிச்சை முறைகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டு இறுதியில் கலாஸ்டோமி அறுவை சிகிச்சையை மேற்கொள்ள முடிவு செய்யப்பட்டது கலாஸ்டோமி என்பது வலிப்பு நோய்க்கான ஒரு அறுவை சிகிச்சை முறையாகும் இதில் வலது மூளையானது இடது மூளையில் இருந்து பிரித்து வைக்கப்படும் வலிப்பு நோயானது மருந்து மாத்திரைகளால் கட்டுக்குள் வராத போது இந்த அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்படும் அறுவை சிகிச்சைக்கு பின்பு முதல் நாளில் இருந்தே அந்த சிறுமிக்கு கீழே விழும் பிரச்சனை ஏற்படாததால் டாக்டர்கள் குழுவினர் மகிழ்ச்சி அடைந்தனர் இது என்னுடைய பேர் நீலகணன் அப்போலோ ஹாஸ்பிடல் மதுரையுடைய சிஓ பேசுனேன் இன்னைக்கு வந்து நம்ம இந்த வேர்ல்டு பிலிப்ஸி டே அதை அனுமதிச்சு ஒரு பதே கே நண்பருடைய ஒரு மீட்டிங் இன்னைக்கு நடந்திருக்கு இன்னைக்கு மெயினா சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஹாஸ்பிட்டலில் ரெகுலராக வந்து நாங்கள் இந்த எப்ளெப்சிக்கான ட்ரீட்மெண்ட்ஸ் எங்கள் குழுக்கள் சேர்த்துட்டு இருக்காங்க அதில் வந்து சில பேஷண்ட்ஸுக்கு வந்து இந்த எப்ளெப்சி ஒரு கிட்டத்தட்ட ஒரு எட்டு பத்து சதவீத பேஷண்ட்ஸுக்கு வந்து இந்த சர்ஜரி அப்படி ஆப்ஷன்ஸ்னு ஒன்று தேவைப்படுது அது ரெகுலராக பண்ணிட்டு இருக்கோம் இப்போ ரீசெண்டாக வந்து நாங்கள் ஒரு சர்ஜரி பண்ணியிருக்கோம் கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு வயது குழந்தைக்கு அதாவது எந்த மருந்துகளாலும் குணப்படுத்த முடியாத ஒரு சுச்சுவேஷனில் வந்து அந்த குழந்தைய வந்து ஒரு சர்ஜிக்கல் ஆப்ஷன் மூலமா அந்த குழந்தையை நார்மல் கிட்டத்தட்ட நார்மல் ஆக்கியிருக்காங்க அந்த சர்ஜரி இன்னைக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி ஒரு கிட்டத்தட்ட மூன்று மாதங்கள் அப்சர்வ் பண்ணிருக்கோம் அந்த குழந்தை அதாவது பன்னிரெண்டு வயதுங்க பன்னிரெண்டு வருடமா அது அனுபவித்து வந்த அத்தனை அந்த சிம்டம்ஸ்ல இருந்து அது கம்ப்ள முழு முழுமையாக விடுபட்டு இப்போ அது வந்து ஒரு நார்மலா இருக்காங்க அது சர்ஜரி ட்ரீட் பண்ண டாக்டர் எஸ்எம்எஸ் சே கூட இருக்காங்க கார்த்திக் சுரேஷ் எல்லாரும் இருக்காங்க அது சர்ஜரி பண்ண டாக்டர் ஷியாம் இருக்காங்க அந்த சர்ஜரி எப்படி பண்ணாங்க என்னங்கறது வந்து டாக்டர் ஷியாம் சொல்வார் அங்கங்க அந்த வாரது வந்து சார் சொன்ன மாதிரி வந்து ரெசிஸ்டன்ட் பென்சிலின் மருந்துகள் கொடுத்து குணம் குணம் அடையாத ஒரு அந்த கண்டிஷனில் இருந்தப்ப தான் நம்ம இந்த சர்ஜரி பிளான் பண்ணுது இந்த சர்ஜரியில் வந்து மூளையை ரெண்டாக பிரிச்சிருக்கோம் ரைட் ஆஃப் ஆஃப் த பிரெயினி லெஃப்ட் ஆஃப் ஆஃப் த்ரெய்னும் வந்து ரெண்டாக ஸ்ப்ரிட் பண்ணி இதை வந்து நம்ம இந்த ஃபிட்ஸ் கட்றது வந்து டோட்டலாக டென்ஃபீரியன் இதுக்கு முக்கியமாக வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு ஃபெசிலிட்டிஸ் இருக்கிற இடம் வேணும் ப்ளஸ் வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல டீம் ஒர்க் வேணும் ஸோ இந்த ஃபெசிலிட்டிஸ் அப்படின்னும் போது நம்மளுக்கு வந்து ஒரு ஹை அண்ட் மைக்ரோஸ்கோப் முக்கியமாக வந்து இந்த சர்ஜரியை வந்து நம்மளால் ஆன்மையாக கண் மூலமாக பண்ண இது வந்து ஒரு மைக்ரோஸ்கோப் மூலமாக தான் பண்ண முடியும் அந்த மைக்ரோஸ்கோப் ப்ளஸ் அதுக்கப்புறம் அதுக்கு முன்னான மருந்துகள் மயக்கம் கொடுக்க வேண்டிய திறன் அதுக்குண்டான ஸ்பெஷலிஸ்ட் நியூரானசடிஸ்ட்டு அதுக்கப்புறம் அதுக்குண்டான ஒரு கிரிட்டிக்கல் கேர் ஏரியா நம்மளுக்கு வேணும் ஐசியூ அதுக்குண்டான ஐசியூ ஸ்பெஷல் ஸ்பெஷலைசேஷன்ஸ் இது எல்லாமே நம்ம கம்ப்ளீட்டாக ஒரு ஒரு எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கிற ஒரு இடத்துல தான் இதை இந்த மாதிரி ஒரு ரொம்ப காம்ப்ளெக்ஸான ஒரு சர்ஜரியை நம்மளுக்கு பண்ணி முடிக்க முடியும் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி முடிக்க முடியும் இப்போதைக்கு இந்த குழந்தைங்களுக்கு வந்து சுத்தமாக ஃபிட்ஸே இல்லாமல் லைஃப் வந்து நார்மலாக லீட் பண்ணுற ஸ்டேஜுக்கு வந்துருக்காங்க இதுல ஒரு முக்கியமான விஷயம் வந்து இந்த பர்டிகுலர் சர்ஜரி வந்து தென் தமிழகத்துல முதல் முறையா பண்ணிருக்கோம் இதுக்கு முதல்ல இந்த டைப் ஆஃப் சர்ஜரி அப்கோர்ஸ் நம்ம அந்த எப்ளப்சி சர்ஜரிக்கு ரெகுலரா பண்ணிட்டு இருந்தா கூட இந்த பர்டிகுலர் சர்ஜரி வந்து தென் தமிழகத்துல முதல் முறையா பண்ணியிருக்கோம் அது ஒரு உண்மையிலுமே ஒரு குறிப்பிடப்பட குறிப்பிடத்தக்க ஒரு மைல்கள் சொல்லலாம் கலை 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 And shirts from the house of plateau